Hello TNPSC officers, already நம்ம நாலடியார் தொடர்பான பாடங்கள் தான் பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? Already new book, old book, மொழித்திறன் பயிற்சியில் உள்ள பாடல் வரிகள் இது எல்லாமே வந்து தனித்தனியாக வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சிறப்பு தமிழில் உள்ள பாடல் வரிகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால், அதாவது கல்வியை வந்து இவ்வுலக வாழ்க்கைக்கு மட்டும் இன்பம் தராது. ஈய குறைவின்றால் அதை நம்ம எவ்வளோ மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்தாலும் அதோட அளவு குறையாது. தம்மை விளக்குமால் தாமுளரா கேடின்றால், தம்மை விளக்குமால் தாமுளரா கேடின்றால் அப்படின்னா இதை உலகம் முழுவதும் நம்ம பரவி செய்தாலும் அதன் புகழ் வந்து உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும், அதாவது கற்றவர் உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எம்மை உலகத்தும் யாம் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. எந்த உலகத்துலேயும் நான் இந்த மாதிரி ஒரு சிறப்பை பார்த்ததில்ல, கல்வியை போல அறியாமை நிற்கக்கூடிய மருந்து. இந்த பாடல் வரிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய கருத்து இதுதான். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.